Welcome to Zuzi's Wonder World.
நன்றி என்றது சந்தோஷமாக ஓடி வந்த சிறிய அணில். அதன் அண்ண நண்பர்கள் எல்லோரும் குணமடைந்திருந்தனர். அந்த கெட்டிக்கார மருத்துவரான ஆமை மெதுவாக தலை அசைத்தது. உங்களுக்கு எப்படி அந்த தங்க நதியை பற்றி தெரியும் என்று ஆச்சரியமாக கேட்டது அணில். ஆமையின் விழிகள் ஒரு கணம் பிரகாசித்தது. ஏனெனில் நான் ஒரு காலத்தில் அங்குதான் வாழ்ந்தேன் என்றது. நீங்கள் அங்கு வாழ்ந்தீர்களா? அப்படியென்றால் இங்கே எப்படி வந்தீர்கள் என்று ஆச்சரியமாக கேட்டது. ஆமை வானத்தை நோக்கிப் பார்த்து மெதுவாகச் சொன்னது, பறந்து வந்தேன். என்ன, நீங்கள் பறந்து வந்தீர்களா? அணிலால் நம்பவே முடியவில்லை. ஆமை மெதுவாகச் சிரித்துக்கொண்டே தன் கதையை சொல்லத் தொடங்கியது. பல வருடங்களுக்கு முன் அந்த அற்புதங்கள் நிறைந்த காட்டில் சூரிய ஒளியில் பொன்போல் மின்னும் ஒரு தங்க நதி இருந்தது. அந்த நதி அதைச் சுற்றியுள்ள இடத்தையும் பசுமையாக வைத்திருந்தது. அந்த நதிக்கரையில் ஒரு கெட்டிக்கார ஆமையும் இரண்டு அழகான கொக்குகளும் நட்பாக வாழ்ந்து வந்தன. அப்போது ஒரு வருடம் வானத்தில் மேகங்கள் வரவில்லை. நிலம் வாடியது. ஒரு கடுமையான வறட்சி அந்த நிலத்தை தாக்கியது. தங்க நதியும் வற்றத் தொடங்கியது. கொக்குகள் கவலையில் உறைந்தன. நாம் வேறு நீர் உள்ள இடத்திற்குச் செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று கூறின. அதைக் கேட்ட ஆமை திடுக்கிட்டது. நானும் உங்களுடன் வரலாமா என்று கேட்டது. கொக்குகள் மறுப்பாக தலையசைத்தன. உன்னால் எங்களைப் போல பறக்க முடியாது. அது மிகவும் கடினம். ஆமை மிகவும் நொந்து போனது. நான் இங்கேயே தொடர்ந்து இருக்க முடியாது. என்ன செய்வது என்று சிந்திக்கத் தொடங்கியது. அன்றிரவு கொக்குகளும் யோசித்தன. அவைகளுக்கும் ஆமையை தனியே விட்டுச் செல்ல விருப்பமில்லை. நாளும் விடிந்தது. கொக்குகள் ஒரு யோசனையுடன் ஆமையிடம் வந்தன. நாங்கள் ஒரு திட்டம் வைத்திருக்கிறோம் என்றன. ஆனால் நீ ஒரு வாக்குத் தர வேண்டும். என்ன நடந்தாலும் உன் வாயை திறக்கக்கூடாது. நீ அந்த வாக்குறுதியை தந்தால் மட்டுமே நாம் உன்னை எங்களுடன் கூட்டிச் செல்லுவோம் என்றன. ஆமையும் சற்றும் தயங்காமல் உடனே சரி என்றது. உடனே கொக்குகள் ஒரு வலுவான தடியின் இரண்டு பக்கத்தையும் தங்களது சொண்டுகளில் இறுகப் பிடித்தன. ஆமையை அந்த தடியின் நடுவில் கவ்விப் பிடிக்கச் சொல்ல ஆமையும் அவ்வாறே செய்தது. கொக்குகள் தடியுடன் ஆமையையும் தூக்கிக் கொண்டு மெல்ல மெல்ல உயரப் பறக்கத் தொடங்கின. ஆமைக்கு இந்த உலகத்தை மேலிருந்து பார்ப்பது புதிது. அது அற்புதமாகவும் அழகான அனுபவமாக இருந்தது.
ஒரு கிராமத்தின் மேலாக பறக்கும் போது மக்கள் அந்த புதினத்தை பார்த்து சிரித்தனர். அந்த ஆமை பறக்கிறதா? இல்லை, அது தொங்குது என்று சிரித்தார்கள். ஆமைக்கு அது மிகவும் அவமானமாக இருந்தது. கோபமும் வந்தது. சிரிக்காதீர்கள் என்று கத்த நினைத்தது. ஆனால் உடனே கொக்குகளுக்கு அது கொடுத்த வாக்கு நினைவிற்கு வந்தது. வாயை திறந்தால் ஏற்படும் ஆபத்தையும் அறிந்தது. நான் வாயை திறக்கக்கூடாது. அது எனக்கு ஆபத்து. ஆமை தடியை இன்னும் இறுக்கமாக பிடித்துக் கொண்டது. அதனால் ஏற்பட்ட வலியையும் பொறுத்துக் கொண்டது. அவமானமாக இருந்தாலும் அது வாயை திறப்பதில்லை என்று உறுதி கொண்டது. நீண்ட பயணத்திற்குப் பின் அவர்கள் ஒரு அமைதியான வனத்தை அடைந்தனர். அங்கு ஒரு தண்ணீர் நிறைந்த குளம் இருந்தது. கொக்குகள் ஆமையுடன் மெதுவாக தரையில் இறங்கின. ஆமைக்கு கண்ணீர் வழிந்தது. நன்றி, நீங்கள் எனக்கு புதிய வாழ்க்கையை தந்தீர்கள் என்றது. அந்த நாளிலிருந்து அந்த வனம்தான் ஆமையின் புதிய வீடு ஆனது. ஆமையின் கதையை கேட்ட அணில் ஆமையை ஆச்சரியமாகப் பார்த்தது. அதன் அறிவையும் வலிமையையும் பார்த்து பிரமித்தது. நீங்கள் ஏன் மீண்டும் அந்த தங்க நதிக்கு திரும்பிப் போகவில்லை என்று மெதுவாகக் கேட்டது. ஆமை சுற்றியுள்ள மரங்களையும் குளத்தையும் பார்த்தது. எனக்கு இந்த இடம் மிகவும் பிடித்துவிட்டது. அதனால் இங்கேயே வசிக்கிறேன் என்றது அமைதியாகச் சிரித்தபடியே. உண்மையான அறிவு என்பது எப்போது பேச வேண்டும், எப்போது மௌனமாக இருக்க வேண்டும் என்பதை அறிதல்தான். கஷ்டமாக இருந்தாலும் அமைதியாகவும் தைரியமாகவும் இருப்பது உங்களை அற்புதமான இடங்களுக்கு அழைத்துச் செல்லும்.
Subscribe for more.